உலகம் பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்ஸை கற்றுத்தர மாதிரி கற்றுறாங்க. நான் சில புக்ஸ் எல்லாம் படிச்சிருக்கேன், நீங்களும் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திருமண வாழ்க்கையில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு சில புக்ஸ் எல்லாம் விற்கிது. சில கிறிஸ்தவ புக்ஸ் கூட என்ன சொல்கிறாங்க, நான் பத்து பாயிண்டில் உங்களுக்கு சொல்லிடுறேன், திருமண வாழ்க்கையில் வெற்றி அடைய வேணும்னா என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு இல்லாத இதெல்லாம் சொல்லுவாங்க. மனைவியை ஒரு வாரத்துக்கு ஒருக்க ஹோட்டலில் கொண்டு போய் நல்லா ஏதாவது வாங்கி கொடு, பீச்சுக்கு கொண்டு போ, அங்கே கொண்டு போ, இங்கே கொண்டு போ, அடிக்கடி கிஃப்ட்டு புடவை கிடவை ஏதாவது வாங்கி கொடு, இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா எல்லாம் சரி பண்ணி இது பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எது வாங்கி கொடுத்தாலும் சரியாகாதுங்க. இதெல்லாம் வந்து வீணான அதெல்லாம் இருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, அதெல்லாம் செய்யணும், வேணான்னு சொல்லலை, நல்லது அதெல்லாம் செய்கிறது. ஹோட்டல் கூட்டு போகிறதுல என்ன தப்பு இருக்குது? மனைவியை கூப்பிட்டு போய் நல்லா சாப்பிடுங்க, பீச்சுக்கு கூப்பிட்டு போங்க, கிஃப்டாக வாங்கி கொடுங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் உறவை இன்னும் ஒரு கல்டிவேட் பண்ணும், அபிவிருத்தி பண்ணும். ஆனால் பிரச்சனை இருக்கும்போது இதெல்லாம் பண்ணி அதை சால்வ் பண்ண முடியாது. ஒரு புக்கில் எழுதியிருக்கான் பாருங்கள், ஒரு பிரசங்கர் சொல்கிற ஒரு புக்கில் எழுதியிருக்கிறான், என்னவா இந்த டெடி பேர் இருக்கு இல்லையா, அந்த புருஷர்களுக்கு சொல்லுது, போய் உன் மனைவிக்கு நல்ல ஒரு டெடி பேர் ஒன்று வாங்கு, இந்த ஃப்ளஃபி டெடி பேர் விற்கிறான் பாருங்கள், அது ஒன்று வாங்கிட்டு வந்து நல்லா பேக் பண்ணி அதுக்குள்ளே ஒரு காதல் கடிதத்தை வச்சு மனைவிக்கு அழகான வார்த்தைகளை எழுதி, அவளை கவரக்கூடிய வார்த்தைகளை எழுதி அதில் வச்சு பேக் பண்ணி, உன் மனைவி அடிக்கடி ஐஸ்கிரீம் சாப்பிட்றா இல்லையா, அதனால் அந்த ஐஸ்கிரீம் கிட்ட இதை கொண்டு போய் வச்சின்னா அடுத்த தடவை ஐஸ்கிரீம் எடுக்கும்போது ஃப்ரீசரில் ஆஹா என்னமோ இருக்குதுன்னு சொல்லி எடுத்து பிரிப்பா, பிரிக்கும்போது அதில் உன்னுடைய காதல் கடிதத்தை பார்த்துட்டு அப்படியே சொக்கி போயிடுவாளாக்கும். நீ ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே பரலோகமே வீட்டுக்குள்ளே வந்து இறங்கிடுமாக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், அந்த டெடி பேரை கொண்டு போய் ஃப்ரீசர் உள்ளே வச்சிங்கன்னா கல்லாட்டம் ஆகிடும். ஏற்கனவே பிரச்சனையாக இருக்குது, அது கையில் மாட்டிச்சுன்னா ஏதாவது மண்டை தான் உடையுமோ ஒழிய சமாதானம் அங்கே கிடைக்கும்ன்றது நிச்சயம் இல்லை. இருக்கீங்களா? எக்கு தப்பாக போய் மாட்டிக்க கூடாது, நம்மளே கல் எடுத்து கையில் கொடுத்தா மாதிரி ஆகிடும் அப்புறம். இதெல்லாம் வழிகள் இல்லை பாருங்க, இதெல்லாம் ரொம்ப சில்லியாக இருக்குது கேட்கும்போது. ஆனால் உலகம் அதைத்தான் சொல்லுது பாருங்க. ஆனால் நாம் அதை பற்றி பேசலை. திருமண வாழ்க்கையின் ரகசியம் என்ன அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன், அதுக்கு ஆவிக்குரிய ஒரு நோக்கம் இருக்கிறது. கடவுள் அதை ஏற்படுத்தியிருக்கிறார், ஒரு நோக்கத்துக்காக ஏற்படுத்தியிருக்கிறார். அதை புரிந்து கொண்டால் நமக்கு புரிஞ்சிடும், நாம் ரட்சிக்கப்படணும், நாம் மனம் திரும்பணும், எனக்குள்ள ஆவியானவர் வந்து என்னை நிரப்பணும், கர்த்தரை அறிகிற அறிவினால் என்னை நிரப்பணும். நான் சுவிசேஷத்தை அதிக அதிகமாக அறிந்து கொள்ளும் போது தான் என் திருமண வாழ்க்கையை நான் வெற்றிகரமாக வாழ முடியும் என்கிறது நமக்கு புரிந்துவிடும்.